ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு நம்ம பெரியவாவோட அவதார நாள், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு வைகாசி அனுஷம் அன்னைக்கு அந்த மாபெரும் தெய்வம் இந்த உலகத்தில் அவதாரம் பண்ண நாள் இன்னைக்கு தான் வைகாசி அனுஷம். மகா பெரியவா இந்த உலகத்தில் அவதாரம் பண்ண நாள் மகா பெரியவாவோட ஜெயந்தி நாள். பெரியவாவோட அனுஷ ஜெயந்தியான இன்னைக்கு பெரியவாவை நாம் எல்லாரும் மனசார வழிபடணும். ஒரு நிமிஷமாவது மகா பெரியவாவை மனசார நினைக்கணும். அப்படி நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அந்த கருணை கடலான அந்த தெய்வத்தோட கடைக்கண் பார்வை நம்ம மீது விழணும் அப்படின்னு மனசார கேட்டுக்கிறோம். இந்த பதிவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரியவாவுக்கு பிடிச்ச சில எளிமையான விஷயங்களை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவாவுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்துக்கிறது ரொம்ப பிடிக்கும். பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து காலை கடன்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு பெரியவாவுக்கு வந்து பஞ்சாங்கம் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். பெரியவா முன்னாடி நீங்கள் பஞ்சாங்கத்தில் இருக்க அந்த அஞ்சு விஷயம் இன்றைக்கி வாசிச்சு காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சையும் வாசிக்கணும். இது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பெரியவாவுக்கு வந்து சரக்கொன்றை இந்த மலர் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் தெய்வாதீனமாக நேற்றே சரக்கொன்றை எனக்கு கிடச்சிச்சு, பெரியவா ஃபோட்டோவுக்கு வச்சுட்டேன். இங்கே பக்கத்துலேயே சரக்கொன்றை இருக்குது எனக்கு, அதனால் சரக்கொன்றை கிடச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சரக்கொன்றை கிடச்சிதுன்னா பெரியவாவோட படத்துக்கு சாத்தி வழிபடுங்க. பெரியவாவுக்கு சரக்கொன்றை ரொம்ப பிடிக்கும். அடுத்து வில்வம், துளசி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பெரியவா வந்து கீரை வகை வந்து தினமும் ஒரு கீரை வந்து உணவில் எடுத்துக்கிறதா நான் ஒரு பதிவில் படித்தேன். ஒரு சமயம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பெரியவாவுக்கு வந்து அந்த கீரை வந்து நேற்று சாப்பிட்டது நல்லா இருந்தது, இன்றைக்கும் கீரை இருந்தால் நல்லா இருக்கும்னு மனசில் தோணிடுச்சான். அதுக்குன்ட்டு பெரியவா வந்து ஒரு வாரத்துக்கு சாப்பிடவே இல்லை. ஏன் ஏன்னு எல்லாரும் கேட்டதுக்கு இல்லை எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்களாம். அதாவது இந்த நாக்கு சுவைக்கு கட்டுப்பட்டுடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம். எப்படிப்பட்ட மகான் பாருங்க, ஒரு கீரைக்கு கூடமா ஆசைப்படக்கூடாது, மற்றதுக்கு தான் ஆசைப்படக்கூடாது, கீரை சாப்பிடணுங்கிற எண்ணம் பூஜை செய்யும்போது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே தண்டனை கொடுத்துக்கிட்டாங்களாம். அதுபோல் நெல் பொறி, நெல்லை பொறி வரும் தெரியும் இல்லையா, நெல் பொறி. இந்த நெல் பொரியை தினமும் பெரியவா உணவாக எடுத்துக்கிறது வழக்கம். முடிஞ்சால் கிடைச்சா நெல் பொறி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து பால், இரவு நேரங்களில் சில சமயங்களில் பால் எடுத்துக்கிறது வழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து பெரியவாவுக்கு பிடிச்சது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் சொல்லி யார் வழிபட்டாலும் பெரியவாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பெரியவாவை யார் தோடகாஷ்டகம் சொல்லி வழிபட்டாலும் அப்படியே பெரியவா சிலை மாதிரி நின்று அந்த முழு பாட்டையும் கேட்டுட்டு ரொம்ப திருப்தியாக அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். தோடகாஷ்டகம் வந்து கிரின்ற த இவர் எழுதினது, அவர் வந்து நம்ம ஜெகத்குருவோட சீடர், நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி தோடகாஷ்டகம் இன்றைக்கி படிங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பெரியவா சரணம் அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களால் எத்தனை முறை பெரியவா சரணம்னு சொல்ல முடியுமோ சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். கடைசியாக சந்திரசேகேந்திர சத்குரு அச்சர பாமாலை, இதுவும் பெரியவாவுக்கு ரொம்ப பிடிச்சது. பெரியவாவை இதை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அங்கே வருவேன், தீர்த்து கொடுப்பேன்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏழைகளுக்கு தானம் பண்ணுறது பெரியவாவுக்கு ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் இன்னைக்கு பெரியவா சொன்ன ஏதோ ஒரு தானம், ஒருத்தருக்காவது உணவாவது வாங்கி கொடுங்க, ரொம்ப பெரிய புண்ணியம். பெரியவா ரொம்ப மனசார சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுங்கள். இப்போ நான் மேலே சொன்ன எல்லா விஷயமும் பெரியவாவுக்கு பிடிச்சது. இதையெல்லாம் பெரியவா தனக்காக செஞ்சுக்கல, மற்றவங்களுக்கு இது மூலமாக பலன் கிடைக்கணும்னு சொன்னது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதும் நல்ல மனநிலை இருக்கிறதும் பெரியவாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர்.